ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்துடுச்சு வந்துடுச்சு தீபாவளி வந்துடுச்சு. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பலகாரம் செய்யும் போது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. இப்போ இன்றைக்கி தீபாவளி பலகார வரிசையில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, முறுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பச்சரிசி ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இது மாவு பச்சரிசி. முறுக்கு மாவுக்கு அப்படின்னு சொல்லி கடையில் கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா மாவு பச்சரிசி அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட கொடுப்பாங்க. அரிசி வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதை வாங்கிட்டு வந்து நல்லா அலசிக்கோங்க. ஒரு மூணு நாலு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஊற வைக்க வேண்டாம், அப்படியே அலசி தண்ணியெலாம் வடிகட்டிட்டு காய போட்டால் போதுமானது. இப்போ பாருங்கள், இப்போ அலசிக்குவோம். இப்போ நான் அலசி எடுத்துட்டேன். இப்போ அதெல்லாம் வடிகட்டிக்கலாம், தண்ணியே இல்லாமல் சுத்தர வடிகட்டிக்குவோம். ஓகேங்களா? இதில் கொட்டி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சென்று பார்த்தோம்னா நல்லா தண்ணிலாம் வடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து காய போட்டுக்கலாம். இப்போ தண்ணி வடியட்டும், இது அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வடிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நல்லா வெயில் இருக்க இடமா பார்த்து ஒரு துணியில் காய போட்டுக்கலாம். பாருங்கள், காய வச்சுட்டேன். ஒரு நாளே நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்கள், சாயந்தரமாக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வாயில் போட்டு பார்த்தா நல்ல சவுண்டு வரணும் வாயில் கடிக்கும் போது, அதான் பதம். சவுக்கு சவுக்குன்னு இருக்கிறப்ப அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரிசியை அளந்து எடுத்துப்போம். இந்த கிளாஸால் நான் அஞ்சு கிளாஸ் ஒரு கிலோவுக்கு வருது. இப்போ அஞ்சு கிளாஸ் நான் எடுத்துக்கிறேன். இது மூணாவது கிளாஸ் போடுறேன், அடுத்து நாலாவது கிளாஸ், அடுத்து அஞ்சு. இப்போ நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம்னா உளுந்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. இல்லை கூடுதல் குறைதலாக போட்டுருவோம், அப்புறம் முறுக்கு நல்லா இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ அஞ்சு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கிளாஸ் வெள்ளை உளுந்து. இதாங்க அளவு. நீங்கள் எவ்வளவு கூடுதலாக அரிசி போட்டாலும் என்ன எடுத்துக்கணுன்னா, எந்த எதால் அரிசி அளக்குறீங்களோ அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் உளுந்து. அஞ்சு கிளாஸ் அரிசினா ஒரு கிளாஸ் உளுந்துங்க. இப்போ உளுந்தை வந்து அடுப்பில் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுங்க. ஒன்று போல் நல்லா வறுப்பட்டுட்டு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். இதுக்கு அரிசி கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இதை அப்படியே கொண்டு போய் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் எடுத்துகிட்டு வந்த பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஆற வச்சுடுங்க. ஆற வச்சு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா வீணாக போகாமல் இருக்கும். நீங்கள் சூட்டோடு மூடி வச்சிங்கன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டு முறுக்கு நல்லா வராது, மாவும் வீணாக போயிடும் சீக்கிரமாக. அடுத்த வீடியோவில் முறுக்கு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். பாய்.